கும்பராசி நண்பர்களுடைய முழுமையான வாழ்க்கை பலன்களை பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆலமரத்துக்கடியில் ஐம்பது பேர் நூறு பேர் நிழலுக்காக நின்னாலும் ஆலமரம் வெயிலில் தான் நிற்கும். அந்த மாதிரி தான் இந்த கும்பராசி நண்பர்கள் பல பேருடைய வாழ்க்கைக்கும் பல பேருடைய வாழ்வாதாரத்துக்கும் காரணமாக இருப்பாங்க. இந்த கும்பராசி நண்பர்கள் ஒரு நாளும் ஒருத்தர்கிட்டையும் சொல்லி காட்ட மாட்டாங்க. நான் உங்களுக்கு இதை செஞ்சேன் பண்ணேன், உங்களுடைய வாழ்க்கைக்கு நான் தான் காரணம், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்ட்டு யாருக்கிட்டையும் எந்த இடத்துலையும் நிச்சயம் சொல்லி காட்ட மாட்டாங்க இந்த கும்பராசி நண்பர்கள். அப்பேற்பட்ட கும்பராசி நண்பர்களுடைய முழுமையான பலன்களை பற்றி தானுங்க அற்புதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக கும்பராசி நண்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்க போகுதுங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. கும்ப ராசினா காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகத்தில் வரக்கூடிய ராசிங்க. பதினோராவது பாவகம் தான் கும்பராசி. கும்ப ராசியாதிபதி யாருன்னு பார்க்கும்போது சனி பகவான். ஈஸ்வரர், யமனீஸ்வரர், அதன் பிறகு வரக்கூடிய அந்த ஈஸ்வரர் பட்டம் இந்த சனி பகவானுக்கு. அப்போ கும்பராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் வசுக்கள் அவதரிச்ச நட்சத்திரம் சொல்லக்கூடிய அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாவது பாதமும் நான்காவது பாதமும். பிறகு வரக்கூடிய சதயம் நட்சத்திரம் யமனீஸ்வரர் அவதரிச்ச நட்சத்திரம் சொல்லுவாங்க. சதயம் நட்சத்திரம் நான்கு பாதம். அதன் பிறகு வரக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் சொல்லுவாங்க. குரு பகவானுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம், ரெண்டாவது பாதம், மூன்றாவது பாதம். அற்புதமான நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி தானங்க இந்த கும்பராசி. ஒரு வேலை செய்யணும்னு நினைச்சு புட்டிங்கன்னா செஞ்சு புட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்களே தவிர ஒருத்தர்கிட்டையும் போய் சந்தேகம் கேட்டுக்கிட மாட்டீங்க. நிச்சயமா சொல்றேனுங்க, உங்களுக்கு பத்து வயசா இருந்தாலும் சரி, இருபது வயசா இருந்தாலும் சரி, ஏன் ஐம்பது வயசா இருந்தாலும் சரி, உங்க மனசுக்குள்ளார உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை செய்துட்டு போயிட்டே இருந்துருவீங்களே தவிர ஒருத்தர்கிட்ட போய் சந்தேகம் கேட்கக்கூடிய இடத்துல நிச்சயமா இருக்க மாட்டீங்க. அதுபோக எவ்வளவுதான் நண்பர்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் சொந்தம் பந்தம் இருந்தாலும் எல்லாரு மேலையும் மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம், மிகப்பெரிய ஒரு அக்கறை கண்டிப்பா இருக்கும் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு. காய்க்கிற மரம் தான் கல்லடி படும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுவும் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு நிச்சயமா நல்லாவே பொருந்தும். என்ன காரணம்னா, மனசாலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இந்த பணத்துக்கு தரமாட்டீங்க. நிச்சயமா சொல்றேன், மனசாலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் நிச்சயமா காசு பணத்துக்கு தரமாட்டீங்க. எத்தனை பேர் உங்களுக்கு நண்பர்கள் இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பந்தம் இருந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் அதை நீங்க கேட்டுக்கிடுவீங்களே தவிர அது இன் வெளியே சொல்ற அளவுக்கு இருக்க மாட்டீங்க. ஒருத்தர் உங்ககிட்ட வந்து அவங்களுடைய வாழ்க்கை கதை சொல்றாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள், அவங்களுடைய கஷ்டங்களை சொல்றாங்கன்னா முழுமையா நீங்க காது கொடுத்து கேட்டுக்கிடுவீங்க.
அதே மாதிரி ஒருத்தர் பேச வர்றது என்னன்றது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தான், முழுமையாக கேட்டுக்கிட்டு தான் நீங்கள் பேசுவீங்களே தவிர இந்த குறுக்க குறுக்க பேசுறதெல்லாம் நிச்சயமாக இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியங்களோ, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற சந்தேகங்களோ, இல்லை உங்களுடைய எந்த ஒரு முடிவாக இருக்கட்டும், யாருக்கிட்டையும் போய் ஷேர் பண்ண மாட்டீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க மனைவியை தவிர, இல்லை பெண்ணாக இருந்தால் கணவனை தவிர, அது கூட ரொம்ப ரேர் தானுங்க. பத்து டைம் கேட்கணுங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க, எதனால் இப்படி இருக்கிறீங்க, என்ன ஆச்சு, பத்து முறை கேட்டால் பதினோராவது முறை தான் சொல்லுவாங்க நெருங்கிய உறவுகளுக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆறுதல் தேடுறதுக்காக மனசுக்குள்ள இருக்கிற ஆதங்கத்தை இன்னொரு இடத்துல நிச்சயமாக கொட்டவே மாட்டாங்க. மற்றவங்களுடைய ஆதங்கத்தை அவங்க கேட்டுக்குவாங்க. ஏதோ இவங்களை இவங்க தெரிஞ்ச அளவுக்கு, இவங்களுடைய அறிவுக்கு எட்டின அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பாதையை காட்டிவிடுவாங்க. ஆனால் இவங்களுடைய ஆதங்கத்தை யாருக்கிட்டையும் போய் வெளிப்படுத்த மாட்டாங்க, யாருக்கிட்டையும் அந்த ஆதரவை தேடிக்கவே மாட்டாங்க. அதுபோக கும்ப ராசியாதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால ஆரம்பத்தில் இருந்தே சேவை, இந்த சமூக சேவை ஏதாவது ஒரு வகையில் நாலு பேருக்கு உதவியாகவும் உறுதுணையாகவும் இருக்கணுன்ற ஒரு அக்கறை நிறையவே இருக்கும், ஆசை நிறைய இருக்கும். அப்படி இருக்க முடியலையே அப்படின்னா ஆதங்கம் அதிகமாக இருக்கும். நம்மளால் ஒருத்தருக்கு உதவி உதவி பண்ண முடியலையே, நாலு பேருக்கு கொடுக்குற இடத்துல நம்ம இல்லையே அப்படின்ற ஆதங்கம் இருக்கும். ஒரு சில நண்பர்களுக்கு ஆசை இருக்கும், ஒரு சில நண்பர்களுக்கு ஆதங்கம் இருக்கும். அப்பேற்பட்ட தஞ்சை பெருங்குடியான் கோவிலை கட்டியவரே ஐயா ராஜராஜ சோழன். அப்பேற்பட்ட ஐயா பிறந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம் தானுங்க. பொதுவாகவே இந்த சதய நட்சத்திரம் நண்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, எதுவாக இருந்தாலும் சரி மனசுல ஒன்று படுதுன்னா அப்படியே ஓப்பனாக பேசிவிடுவாங்க. மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வாய் வார்த்தையாக ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. குத்துணும்னு நினைச்சா போய் நெஞ்சில தான் போய் குத்துவீங்களே தவிர முதுகுல போய் குத்துற குத்துற பழக்கம் சதய நட்சத்திரம் மட்டும் இல்லை, கும்பராசியில பிறந்த யாருக்குமே இருக்காது. அதுபோக கும்ப ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதியா இன்னொரு வார்த்தையும் சொல்லிடுறேனுங்க. இந்த கும்பராசி நண்பர்கள் மட்டும் நிறைய பேருக்கு வழிகாட்டியா இருப்பாங்க. கும்பராசி நண்பர்களுக்கு யாரும் வழிகாட்டியா இல்லை, அது அப்பாற்பட்ட விஷயம். கும்பராசியில பிறந்த நண்பர்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தாமதமாக தான் கிடைக்கும். அது ஆரம்ப காலத்தில் ஒரு பேனா பென்சில் வாங்குறதுலேருந்து, அதன் பிறகு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கட்டும், அதன் பிறகு திருமணமாக இருக்கட்டும், எதிர்பார்ப்புகள் ஒரு வண்டி வாகனமாக இருக்கட்டும், ஒரு வீடு வாசலாக இருக்கட்டும், பல இன்னல்கள் பல தாமதம், நிறைய தாமதம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம், தடைகள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து சேரும் அவங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயங்களை, எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள். நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் நடக்கும். எதுவுமே ஈஸியாக வராதுங்க இந்த கும்பராசி நண்பர்களுக்கு. ஏன்னா சூரிய பகவான் தந்தைன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் நம்ம ராசிக்கு, ராசிநாதனுக்கு மிகப்பெரிய எதிரி. ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் குரு பகவான், ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் குரு பகவான் கும்பராசி நண்பர்களுக்கு. தனஸ்தானம் லாபஸ்தானத்துக்கு குரு பகவான். என்னதான் தனஸ்தானம் லாபஸ்தானாதிபதி குரு பகவானா இருந்தாலும் நம்ம ராசிநாதனுக்கு அவர் கெட்டவர். உழைப்பு நிறைய இருக்கும், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்குதா அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் பெருசாக இந்த கும்பராசி நண்பர்கள் சம்பாதிச்சிருப்பாங்களே தவிர சாதிச்சிருக்க முடியாது. இன்றைக்கும் ஐடி நிறுவனத்திலிருந்து, அயல் நாட்டில் வேலையிலிருந்து, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களிருந்து, விவசாயத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வரைக்கும் முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் கடுமையான உழைப்பு போட்டிருப்பாங்க, போட்டுக்கிட்டு இருக்காங்க. முப்பத்தெட்டு வயசுக்கு மேற்கொண்டு கடவுள் புண்ணியத்தில் சொல்ல சொல்கிறோம் பாருங்க, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, அருமையான வளர்ச்சி, அற்புதமான வளர்ச்சி. கும்பராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் முப்பத்தெட்டு வயசுக்கு மேற்கொண்டு அருமையான வாழ்க்கை வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருந்திருக்கும். கொடுத்த வாக்கு, ஒரு வார்த்தை விட்டுட்டாங்க அப்படின்னா உசுரே போனாலும் அந்த வார்த்தையை காப்பாற்றாம மட்டும் இருந்துட மாட்டீங்க, நிச்சயமாக காப்பாற்றிடுவீங்க. சரிங்க, கொடுத்த வாக்கை மீற மாட்டீங்க. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கிராமத்தில் மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம். கை கொடுத்தா மேலலாம், சொல் கொடுத்தா மேல முடியாது. அதனால சொல்ற சொல்லுல நிக்கோனையான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நிச்சயமா அந்த கும்பராசி நண்பர்கள் அப்படிதான். ஒரு பொய் சொல்லிட்டு அதுக்கு பத்து பொய் மேலும் அதிகமாக சொல்றதுக்கு நான் முதல்லயே உண்மையை சொல்லிடுறேனுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இந்த கும்பராசி நண்பர்கள் இருந்துக்கிடுவாங்க. மன வாழ்க்கையில கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு சில சங்கடங்களெல்லாம் இருக்குதான் செய்யும். ஏன்னா திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். ஆனாலும் அதை பத்தி கூட வெளியே காட்டிக்க மாட்டாங்க. விடிய விடிய சண்டை சச்சரவாய் இருந்தாலும் வெளியே வந்தா வீட்டில் அவ்வளோ சந்தோஷமா இருந்தங்க, நிம்மதியா இருந்தங்க. நாலு நாள் சாப்பிடலன்னா கூட ஒருத்தர்கிட்ட போய் நான் சாப்பிடலைங்க அப்படின்ற வார்த்தை வராது. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு வைராகியம் கொண்டவங்க இந்த கும்பராசியில பிறந்த நண்பர்கள். தனஸ்தானாதிபதி அதே மாதிரி நமக்கு குரு பகவானாக இருக்கிறதுனால பரவாயில்லையா இருக்கும். பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு பரவாயில்ல. முப்பத்தெட்டு வயசுக்கு மேற்கொண்டு நல்லாவே வளர்ச்சி. மூணாவது பாவகத்துக்கு அதிபதி செவ்வா, பத்தாவது பாவகத்துக்கு அதிபதி செவ்வா. யாரா இருந்தாலும் இந்த கும்பராசியில பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கடுமையான உழைப்பு, அதுபோக ஒரு தொழிலுக்கு ஒருத்தர் ஆறு மாதம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இல்லை ஒரு வருஷம் கஷ்டப்பட்டிருப்பாங்க. பத்து வருஷம் கஷ்டப்பட்டாலும் பதினோராவது வருஷத்துல முன்னுக்கு வந்துருவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும், நிச்சயமாக அதிகமாக இருக்கும். தகரிய ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் செவ்வாய் நம்ம ராசியுடைய மிகப்பெரிய விரோதி கிரகம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு சில நேரத்தில் நிச்சயமாக நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துரும். அதுபோக தொழில் ஸ்தானாதிபதி கும்பராசி நண்பர்களுக்கு செவ்வாவா இருக்கிறதுனால கால்நடை, ஆடு மாடு கோழி, விவசாயம், அதுபோக இந்த நீர் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில், அதுபோக உணவு சம்பந்தப்பட்ட தொழில், போக்குவரத்து துறை, மனசால மேலே பற்றுதல் அதிகமாக இருக்கிறதுனால அந்த கம்யூனிகேஷன், ஜனங்களுடைய கம்யூனிகேஷன் அதிகமாக இருக்கும். ஒரு பஸ் ஓட் ஓட்டுநராக இருக்கிறாங்க, பஸ் டிரைவராக இருக்காங்க, கார் டிரைவராக இருக்காங்க, அதுபோக காவல்துறையில் இருக்கிறாங்க, இராணுவத்துறையில் இருக்கிறாங்க. அவங்க செய்யக்கூடிய தொழில் எப்படி இருக்கும்னா அந்த மனசாலுடைய கம்யூனிகேஷன் கண்டிப்பாக இருக்கும். சமூக சேவை ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க, சமூக ஆய்வாளர்களாக நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. அதுபோக ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானாக வருவார். கும்பராசி நண்பர்களுக்கு இயல்பாகவே வண்டி வாகனமெல்லாம் நிறைய ஏற்பட்டுடும். தான் நினைக்கிறாங்க அப்படின்னா நினைச்ச செயல் கொஞ்சம் தாமதமாக வந்தாலும் நிச்சயமாக நல்ல தரமான ஒரு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இருக்கு. ஒருத்தர் டிவிஎஸ் வாங்குறாங்க, டிவிஎஸ் பெட்டி வாங்குறாங்க அப்படின்னா அதே இந்த கும்பராசி நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முறை ஒரு செயல் செய்தாலும் அது கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மினிமமாக ஒரு பைக்கு வாங்குறதுக்கும் மேக்சிமமாக ஒரு பைக் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்த நண்பர்கள் ஒரு முடிவு பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அது தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த கும்பராசி நண்பர்கள் செய்வாங்க. வாகன யோகம் நிச்சயமாக இருக்கும், அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. அது போக மண் மனை தானாக உருவாக்கி இருக்கணும். தாத்தம் கொடுத்தாரு, அப்பா கொடுத்தாரு, அதெல்லாம் கிடையாது, தானாக உருவாக்கி இருக்கணும், உருவாக்குவாங்க. அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானாதிபதி பூர்வீக ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால நிறைய கும்பராசி நண்பர்களுக்கு முதல்ல பெண் வாரிசு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கும்பராசியில பிறந்திருந்தா நீங்க தலைச்சம்பிள்ளையா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது போக புத்திரபாக்கியம் எல்லாம் கும்பராசி நண்பர்களுக்கு பெருசா பாதிப்பு கொடுக்காது. ரெண்டாவது பொருளாதார ரீதியா கொஞ்சம் மேலுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். பத்து ரூபா கொடுத்து இதில் தான் பொழைக்கணும், பொழைச்சு காட்டிடுவீங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இதில் தான் பொழைச்சிக்கிடணும், அந்த பத்து ரூபாய் பொழப்பு தான் பத்தாயிரம் ரூபாயில் பொழைச்சிக்கிடுவீங்க. ஆடம்பரமாக இருந்துக்கிட மாட்டீங்க, அகலக்கால் வச்சுக்கிட மாட்டீங்க. ஆறாவது பாவகத்துக்கு அதிபதியாகவும் உங்களுக்கு சந்திர பகவான் வருவார். அப்போ இந்த வெளிநாடு போகணுன்ற ஆசை கரெக்டு தானுங்க. நிறைய நண்பர்களுக்கு கும்பராசி நண்பர்களுக்கு வெளிநாடுன்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வெளிநாட்டில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுனுங்க, ஏன்டா வந்தோம் எதுக்குடா வந்தன்ற அளவுக்கு இருந்துடுச்சு. பார்க்குறவங்கெல்லாம் வெளிநாட்டில் ஆஹா ஓஹோன்னு இருக்கிறாங்கன்ற எண்ணத்தில் நானும் வந்தேனுங்க. நான் ஊரில் இருந்தாலாவது நாலு காசு சம்பாரிச்சிருந்திருப்பேன், பொண்டாட்டி பிள்ளைங்களோட நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துருந்திருப்பேன். இங்கே வந்து எவ்வளோ சிரமப்படணுமோ அவ்வளோ சிரமப்பட்டுட்டுனங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள், ஒரு சில யோ யோசனைகள் ஒரு சில கும்பராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி நமக்கு சூரிய பகவானாக வராரு. அப்பாவுடைய சப்போர்ட்டு குறைச்சல் தான். அது போக உறவுல திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்காது இந்த கும்பராசி நண்பர்களுக்கு. அந்நியத்தில் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுத்துருக்கோம். எட்டுக்கும் ஐந்துக்கும் நமக்கு புதன் தான் வராரு. தாய் மாமனுடைய சப்போர்ட்டும் கம்மியாக தான் இருக்கும். தாய் சப்போர்ட்டு, தாய்மார்களுடைய தாய் மாமனுடைய சப்போர்ட்டெல்லாம் கம்மி ஜாஸ்தியாக தான் இருக்கும். அது போக கும்பராசிக்கு நான்காவது பாவகத்துக்கு அதிபதி, கும்பராசிக்கு ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானாக வரார். இந்த வகையில் பூர்வீக தொழில், தாத்தா செஞ்ச தொழிலாக இருக்கட்டும், இல்லை அப்பா செய்கிற தொழில் செஞ்ச தொழிலாக இருக்கட்டும், இந்த தொழிலெல்லாம் கும்பராசி நண்பர்களுக்கு நல்லாவே செட் ஆகும் பூர்வீக தொழில். அதுபோக சொந்த பிஸ்னஸ் அப்படின்னா மற்றவங்களை விட இந்த கும்பராசி நண்பர்களுக்கு நல்லாவே செட் ஆகும். பத்தாவது பாவகத்துக்கு அதிபதி செவ்வாவாக இருக்கிறதுனால நீங்கள் கும்பராசி நண்பர்களுக்கு மண்மனை சம்பந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பண்ணுறது, வீடு வாசல் கட்டி விற்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு கமிஷனுக்கு வேலை பார்த்தா கூட இந்த கும்பராசி நண்பர்கள் சாதிச்சு விடுவாங்க. நிறைய விஞ்ஞானிகள் இந்த கும்பராசியில் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து நமக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதியாக வர்றதுனால. அதுபோக பதினோராவது பாவகத்துக்கு அதிபதி குரு பகவானாக இருக்கிறாரு, லாபஸ்தான அதிபதி. வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக போய்கிட்டு இருக்கும். நீங்கள் நாலு காசு மிச்சப்படுத்தணும்னா நீங்கள் அசட்டு வாங்கி போட்டால் தான், மண் மனை அசையாத சொத்து வாங்கி போடுறதன் மூலமாக நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டில் காசு பணம் போடுறதெல்லாம் வேண்டாம், அது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதியும் சனி பகவானாக வர்றார். மாடு கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கிற மாதிரி ஆகிடும். உங்களுடைய மனைவி பேர்லையோ கணவர் பேர்லையோ உங்களை சார்ந்தவங்க பேரில் ஒரு சொத்து பத்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும், பார்த்துக்கிடுங்க. நிச்சயமாக இந்த கும்பராசி நண்பர்கள் முதல்ல நான் சொன்ன வார்த்தை தான், துரோகம் பண்ணணும்னு நினச்சிட்டீங்க பண்ண மாட்டீங்க, பண்ணுறதுக்கு நீங்கள் லாக்கியம் பட மாட்டீங்க. குத்தணும்னு நினச்சிங்கன்னா நெஞ்சில் தான் போய் குத்துவீங்களே தவிர முதுகில் போய் குத்த மாட்டீங்க. இதுதான் கும்பராசி நண்பர்களுடைய முழுமையான ஒரு குணம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. கும்பராசி நண்பர்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்ற விவரங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றன. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.